விஜய்க்கு கணிசமான வாக்குகள் வரும் என்பதை முழுமையாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அந்த வாக்குகள் சீட்டுகளாக மாறாது. மும்முனை போட்டி நடக்கும் பொழுது இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறும் என்றுதான் என்னுடைய அரசியல் கண்ணோட்டத்தில் நான் பார்க்கிறேன்.
மும்மொழி நாலு மொழி பொருட்கள் சீமான் தனியா
சரி, சீமானி சரி மூன்றரை மணி போட்டின்னு வச்சுக்குவோம். என்ன மூன்றரை முனைன்னு வச்சுக்குவோம். அந்த மூன்றரை முனை போட்டியில என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும் என்றுதான் நான் நம்புகிறேன். இதுதான் என்னுடைய பொலிட்டிக்கல் அனாலிசிஸ். வாக்குகளே சீட்டுகளாக மாறும் என்று சொல்லவே முடியாது. வாக்குகள் வரலாம், ஆனால் சீட்டுகளாக வர நான் இன்னைக்கும் ஏத்துக்கிறேன். விஜய் கட்சிக்கு கணிசமான வாக்குகள் கண்டிப்பாக வரும்.
சார், காங்கிரஸ் கட்சிக்கு பல்வேறு மாவட்டங்கள் பிரச்சனை. புதுக்கோட்டையில கூட எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் போராட்டத்துக்கு புதுக்கோட்டை மாவட்ட காங்கிரஸ்காரங்க போகல, கன்னியாகுமரியில போகல, எல்லாம் திமுக எங்களை மதிக்கலைங்கிறாங்க. அப்போ இது குறித்து திமுக தலைவரோட பேசுவீங்களா? காங்கிரஸ் கட்சியினர் அவ அவமதிக்கப்படுறதா நினைக்கிறீங்களா?
காங்கிரஸ் கட்சிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து பல வருத்தங்கள் இருக்கு. இதுலயும் அதையும் இந்த வருத்தத்தையும் வேணா சேர்த்துக்கலாம். அதனால அந்த வருத்தமெல்லாம் போக்க வேண்டும் என்றால் போக்க வேண்டிய இடத்துல இருக்க வேண்டியவங்க செய்யணும். அந்த மருந்தை நான் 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 கொடுக்குற மருந்தை சாப்பிட்றதுக்கு காங்கிரஸ் கட்சி ரெடியா இல்லை.
அந்த இடத்துக்கு நீங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இருக்காது.